அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடைபெறக்கூடிய வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸுக்கான ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த நம்பர் வந்து நாளைக்கு உட்காந்துருந்தா ஒரு கடைசி வந்து ஒரு 3 டிஜிட் நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? சரியாக நேற்று பார்த்துருந்தா அந்த நம்பரில் வந்து இன்றைக்கி 553 வந்து சூப்பராக இன்றைக்கி 3 டிஜிட் வின்னிங் எடுத்துருக்கலாம். நல்ல ஒரு பேட்டர்னு, பட் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி இயர் சார்ட்டு தான். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இது மாத சார்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எப்போலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 20 ஏப்ரல்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்டேட் ஆகிருக்கக்கூடிய இந்த சார்ட்டு. சரிங்களா? 11ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதி வரைக்கும் அப்டேட் ஆகிருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் மேக்ஸிமம் என்ன மாதிரியான பேட்டர்ன்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து 4 டிஜிட்டு 3 டிஜிட்டு அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் நம்ம போகாமல் நம்மளோட பணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் போர்டு, ஏதாவது ஒரு நல்ல ஒரு கணிப்பில் ஒரு நல்ல போர்டு வந்து இந்த போர்டில் இது வரும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக தெரிஞ்சால் கூட மினிமமாக ஒரு 5 செட்டு 10 செட்டுன்னு ட்ரை பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் வந்து கொடுத்துருந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் மேக்ஸிமம் 3 தான் வரும் அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதே போல் இன்றைக்கி ஒரு 6 நம்பர் கொடுத்த 3 டிஜிட்லேயுமே 3 தான் மேக்ஸராக வந்தது. வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 908 அப்படிங்கிறது வந்து அதுக்கு அடுத்த நாள், அதாவது 5 அப்படிங்கிற ஒரு பி போர்டில் ஒரு எண் வந்தால் அதுக்கு அடுத்த நாளும் 5 0 9 8 அப்படிங்கிற மாதிரி எண்கள் வந்து அதிகபட்சமாக வின்னிங் வந்து கொடுக்கும். அந்த பேட்டர்ன் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அதில் நம்ம கொடுத்துருந்த ஆல் போர்டு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 908. சரிங்களா? அந்த நம்பர் நான் நேற்று இன்றைக்கி காலையில் ஏன் அந்த நம்பர் வந்து நான் வீடியோ போட்டேன் அப்படிங்கிறது நாளைக்கான கணிப்பில் எடுக்கிறதுக்கான வழிமுறையிலையும் உங்களுக்கு அந்த கணிப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். அதில் வந்து 908 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 90 09 98 89 89 98 அப்படிங்கிற மாதிரி நம்பர் வந்து இருக்கும். சரிங்களா? ஒரு 6 டிஜிட் நம்பர் தான் வரும். இது நம்பர் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 550 அல்லது இந்த 5 அப்படிங்கிற நம்பர் உள்ளே வந்தாலே சைபர் அப்படிங்கிற எண்களோட தான் மேக்ஸிமம் அது கேமை கொண்டு வரும். சரிங்களா? 3 அப்படிங்கிற நம்பர் வந்தாவே 5ங்கிற நம்பர் ஓப்பன் ஆகும். 5ங்கிற நம்பர் நீ ஓப்பன் ஆனதுனால ரிப்பிட்டேஷனில் நாளைக்கு 5மே வரலாம். அதனால் நாளைக்கு 5 0 அப்படிங்கிறது உங்களுக்கு கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மேஜராக வந்து நீங்கள் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் வந்து 98 அப்புறம் 58. ஓகேங்களா? 98 58 85. சி போர்டில் 5 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏசியில் 95 அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சி போர்டில் 8 அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா ஏசியில் 98 அப்படிங்கிற நம்பரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்படி வந்து உங்களுக்கு சி போர்டில் 8 அப்படிங்கிற நம்பர் வந்ததுன்னா கூட உங்களுக்கு வந்து பிசி வந்து 58 அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்குமே அந்த விஷயங்கள் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்பருங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இந்த 10 நாட்கள் இந்த 11ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே இந்த எண்கள் வந்து அதிகபட்சமாக ரிசல்ட்டில் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் அது எந்த அளவுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பேட்டர்ன் மூலியமாக நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மண்டே 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வின்வின் ட்ராவில் ஒரு சூப்பரான ஒரு நம்பர் வந்துச்சு. 3 அப்படிங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. 331 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? இந்த எண் வந்து கேமுக்குள்ளே வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியில் வந்து 954 அப்படிங்கிற இந்த எண் வந்து வந்துச்சு. சரிங்களா? அதற்கு பிறகு இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 553 அப்படிங்கிற நம்பர் வந்து யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. பட் வந்து இந்த 553 அப்படிங்கிறது என்ன மாதிரி பேட்டர்னில் இது வந்திருக்கும். இந்த 3 ரிசல்ட்டுமே இந்த திங்கட்கிழமை தொடங்கி திங்கள், செவ்வாய், புதன்கிற 3 நாளுமே ரிசல்ட்டை கொடுத்துருச்சு. சரிங்களா? மீதி இருக்கக்கூடியது வியாழன், வெள்ளி, சனி. ஓகேங்களா? வியாழன், வெள்ளி, சனிங்கிற மீதி 3 நாட்களுக்கு எந்த இடத்துலேருந்து மீதி பேட்டர்னை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கணிப்பு தான் எடுத்திருக்கேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுதுன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் வீடியோவை பார்க்குற பட்சத்தில் நல்ல ஒரு விஷயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த 3 டிஜிட் நல்லா பாருங்கள். திங்கட்கிழமை வந்த ரிசல்ட் 3 டிஜிட் வந்து 331, செவ்வாய்க்கிழமை வந்தது வந்து 954, புதன்கிழமை இன்றைக்கி வந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா 553ங்கிறது 3 டிஜிட்டாக ரிசல்ட்டை கொடுத்தாங்க. சரிங்களா? இந்த ரிசல்ட்டுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன முறைப்படி எப்படி கணிப்பு எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்பொழுது இதில் வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? இந்த ரிசல்ட்டை கொஞ்சம் ஜூம் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. திங்கள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்த 3 டிஜிட் என்ன, இந்த நம்பருங்க எந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மேட்சிங்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நான் ஒரு குறிப்பிட்ட இடங்களை வந்து நான் கட்டம் போடுறேன். சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா சரியாக ஜூன் 1, ஜூன் 1, 2, 3 சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அப்படிங்கிற மாதிரி காரண்யா, அக்ஷயா, விண்வின் அப்படிங்கிற மாதிரி இந்த நம்பரை வந்து பர்டிகுலராக நான் மார்க் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன நம்பர் பார்த்தோம் அப்படின்னு பார்ப்போம். திங்கக்கிழமை வந்தது 331. இந்த ரெட் கலர் மார்க்கிங் பாருங்கள். இந்த கலர் வைஸில் மார்க் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். 331 டைரெக்டாகவே 331ன்னு எடுத்திருப்பாங்க. சரிங்களா? 331. ஓகேங்களா? அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியில் 954 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? 954 அந்த நம்பருமே பாருங்கள். டைரெக்டாக கீழிருந்து மேலே 954ன்னு இந்த ப்ளூ கலர் கட்டங்களில் இருக்கும். சரிங்களா? அதுக்கு பிறகு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 553 அப்படிங்கிற நம்பருமே டைரெக்டாகவே மேலிருந்து கீழே 553ன்னு இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் நாளைக்கு காருண்யா ப்ளஸுக்கு அல்லது நிர்மலுக்கு காருண்யாவுக்கு. சரிங்களா? அதாவது வியாழன், வெள்ளி, சனி நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸ்ஸு, நிர்மல், காருண்யா இந்த 3 ட்ராவுக்குமே ஒரு 3 எண்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த 6 பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் 3 எண்களுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து 928ன்னு இருக்குது. இந்த நம்பரை நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸில் ட்ரை பண்ணுறது நல்லதாக இருக்கும். சிங்கிளாக ட்ரை பண்ணுறவங்க 928ன்னு சி போர்டில் 8 வந்தால் 928ன்னே ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து 829ன்னு ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் 994 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அதற்கு பிறகு 925 அப்படிங்கிற நம்பர் வந்ததுன்னா இந்த 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இலக்கங்கள் க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிற நம்பர் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடியது வந்து திங்கட்கிழமை நடைபெற்ற வின்வினில் வந்த ரிசல்ட்டு 331. அடுத்து இந்த 954 வந்து நமக்கு வந்து ஸ்ரீசக்தியில் வந்த 954 3 டிஜிட்டு. இந்த 553ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடைபெற்ற 50-50 ட்ராவில் வந்த ரிசல்ட்டு. சரிங்களா? அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய வியாழன் வெள்ளி சனிக்கு இந்த 3 எண்கள் வரலாம். 928 பாக்ஸில் வரலாம், 994 வரலாம், 925 வரலாம். ஓகேங்களா? 925 அப்படிங்கிறது வரலாம். ஒன்றும் சி போர்டில் 5ங்கிற நம்பர் வந்ததுன்னா 925 டைரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள். 8 வந்ததுன்னா 928ன்னு ட்ரை பண்ணுங்கள். டபுள்ஸில் வந்ததுன்னா 99 அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதெல்லாம் இந்த 3 நம்பருமே நான் இன்றைக்கி நாளைக்கு வியாழக்கிழமை நடைபெறக்கூடிய ட்ராவுக்கு மட்டும் தரல. வியாழன் வெள்ளி சனி இந்த 3 நாட்கள்லையுமே இந்த நம்பருங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நம்பரை வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கேன். சரிங்களா? நல்லா நோட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த 3 நம்பரையும் நான் இப்போ உங்களுக்கு எழுதி போடுறேன். சரிங்களா? 3 டிஜிட் நெக்ஸ்ட்டு 3 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்களுக்கு 3 3 டிஜிட் நம்பர் நான் தரேன். அந்த நம்பரில் நாளைக்கு ஒரு நம்பர் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மீதி இருக்கக்கூடிய 2 எண்களை வச்சு அழகாக நம்ம ஒரு 3 டிஜிட்டும் அதை வச்சு ட்ரை பண்ணி 4 டிஜிட்டே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஓகேங்களா? 928, அடுத்து 994, 925 இந்த 3 நம்பருமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த 3 நம்பருமே பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? பாக்ஸில் கூட இந்த 3 நாட்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த 3 எண்களில் ஏதாவது ஒரு எண்கள் நாளைக்கு ரிசல்ட் வந்தாலும் மீதி இருக்கக்கூடிய 2 ஸ்லாட்டுமே கண்டிப்பாக இதே ரிசல்ட்டில் தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி பிளாட்டன் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். 5 மேஜராக வராமல் இருக்குது, 5 ரிப்பிட்டேஷனில் இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு சைபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்து ட்ரை பண்ணுறவங்க 9009 அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 9009 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா இதில் ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தா இந்த 3 இலக்க எண்கள்லையுமே வந்து நமக்கு 3 நாள்லையுமே 9 அப்படிங்கிறது தான் மேஜராக தெரியுது. அதனால் நாளை மறுநாள் இந்த நெக்ஸ்ட்டு 3 நாளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 9 அப்படின்னு தரேன். சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 அல்லது 5. ஓகேங்களா? சி போர்டில் 8 அல்லது 5 கொடுக்குறேன். அதே மாதிரி டபுள்ஸ் வந்ததுன்னா டபுள்ஸில் வர வேண்டிய பெண்டிங் நம்பர் டபுள்ஸ் வந்து இன்னும் 99 வர வேண்டியது இருக்குது இந்த மாதம். அதே போல் 00 பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த நம்பருங்களில் உங்களோட கணிப்பு மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு லாஸ் ஆக வேண்டாம். கொஞ்சம் மினிமமாக எடுத்து ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லதாக இருக்கும். ஏன்னா பேட்டர்ன் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். முடிஞ்சவங்க இந்த இடத்த வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு சிங்கிள் ஷாட்டாக இன்னொரு நம்பர் வந்து தர மாதிரி இருந்ததுன்னா என்ன நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 92. ஓகேங்களா? இந்த நம்பரில் பாருங்கள், 9292 அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அப்போ 92 29 92 29 அப்படிங்கிற நம்பரையுமே ஒரு செட்டாவது எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பர் 99 இருக்குது. ஓகேங்களா? அப்போ 8 5 அப்படிங்கிறது நாளைக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த 9ஓட கணக்கு பண்ணி பார்க்கும்போது 958 அல்லது 985 அப்படிங்கிற மாதிரியுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பர் நான் எழுதி போடல, பட் வந்து இங்கே நான் எழுதி போடுறேன். 958 985. ஏன் இந்த ரெண்டு நம்பர் நான் தரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஜராக நம்ம இன்றைக்கி போட்ட வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். 8 5 அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா அடுத்த நாள் வந்து 8 அப்படிங்கிற நம்பரோட சேர்ந்து வர்றதுனால இந்த 8 கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த 958 985 அப்படிங்கிற நம்பரை நான் கொடுக்குறேன். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மேலே வந்து நான் இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதை குரூப்பில் இணைஞ்சிக்கிறதுக்காக நம்பர் கேட்டிருந்தீங்க. அந்த நம்பரை வந்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அது வந்து இன்றைக்கி நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சவங்க அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ண வேண்டாம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் அப்படிங்கிற அந்த மெசேஜையோ அல்லது ஹாய் அப்படின்னு சொல்லி மெசேஜ் கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மெசேஜை நீங்கள் பண்ணுற பட்சத்தில் நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி பேசுவேன். ஓகேங்களா? ஒரு 5-10 நிமிஷம் வந்து பேசிவிட்டு அதற்கு பிறகு வந்து நம்ம அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெய்டு கட்டணம் தான். ஓகேங்களா? அதாவது ஒரு 300 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பெய்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த குரூப்பில் சேர்ந்துக்கிறதுக்கு ஒரு 300 ருபீஸ் வந்து நீங்கள் பெய்ட் பண்ணிட்டு தான் குரூப்பில் சேர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சவர்கள் அந்த மாதிரி குரூப்பில் சேர விருப்பம் இருந்தால் ஒரு 300 ரூபா வந்து என்னோடய ஜிபே நம்பர் நான் தருவேன். அந்த நம்பர் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு நான் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து நம்ம வீடியோ வந்து யூடியூப்பில் போட முடியலனாலும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறதுனால ரெகுலராக வந்து டெய்லியுமே உங்களுக்கு கணிப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதனால் முடிந்தவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை எடுத்து நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.